வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியல் நடிக்கிற mahesh அவர்களுக்கு இப்போது ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாலே அவர் அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் பலருமே தங்களோட வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இதுலேயும் குறிப்பாக சிங்கப்பெண்ணே சீரியலில் anbu கதாபாத்திரத்தில் நடிக்கிற அமல்ஜித் அவர்கள் குஹா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. சிங்கப்பெண்ணே சீரியலில் சவுண்டு கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் mahesh அண்ணா அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. பவித்ரா அவங்க கங்க்ராச்சுலேஷன் தர்சு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் சீரியல் நடிகை மீரா கிருஷ்ணா அவங்க ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு போத் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இன்னும் பல ரசிகர்களும் பிரபலங்களுமே அவங்களுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதே போல் சிங்கப்பெண்ணே சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கும் ஒரு அசைக்க முடியாத டிஆர்பி ரேட்டிங்காக தான் இருக்குது. சிங்கப்பெண்ணே சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 8.81 டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.